Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.
யாரும் இல்லை. அதே நேரத்தில் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நீட் தேர்வில் அவர்கள் தேர்ச்சி பெற முடியல. 2017-18 நான் முதலமைச்சர் இருந்தபோது வெறும் 9 பேர் தான் அரசு பள்ளியை படித்த மாணவ செல்வங்கள் அவர்கள் மருத்துவராக முடிஞ்சது. சிந்திச்சேன், எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, நான் அரசாங்க பள்ளியில் படித்தவன். அதனால அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் 41% சுமார் 3,81,000 பேர் இருக்கிறாங்க. அவருடைய நலன் கருதி அவருடைய கனவு நனவாக வேண்டும் என்பதற்காக 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்து நிறைவேற்றி இன்னைக்கு 2818 பேர் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க. அந்த மருத்துவ கல்வி இடம் கிடைச்சவங்க வசதி இல்லாதவங்க, பணம் கட்ட முடியல. என்னுடைய கவனத்துக்கு வந்தவுடன் இந்த 7.5% இடஒதுக்கீட்டில் தேர்வானவங்களுக்கு ஒரு ரூபாய் செல்லாம செலவு இல்லாம அனைத்து மருத்துவ கல்வி கட்டணத்தையும் அரசாங்கமே இருக்கும் கொண்டாந்து நிறைவேற்றமில்ல. இப்படி எந்த திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றின இந்த மக்களுக்கு எப்படி சந்திப்ப? அது மட்டும் இல்ல, சூப்பர் முதலமைச்சர்ங்கிறார். லஞ்சம் வாங்குறதுல சூப்பர் முதலமைச்சர், கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் அருமையா நடக்குது. அதோட கடன் வாங்குறதுல இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்குறதுல முதல் மாநிலம், எல்லா பத்திரிகையிலும் வந்தாச்சு. இது வரைக்கும் 4 வருஷம் 4,38,000 கோடி, இன்னும் 1 லட்சம் கடன் வாங்க போறார், 5,38,000 கோடி. திருவாரூருக்கு கடன் வருங்க, உங்க தலையிலையும் கடன் வந்திருக்குது, சாதாரணமா நினைக்காதீங்க. பிறக்கிற குழந்தை 1.5 லட்சம் கடன் தான் பிறக்குது, பிறக்கும் போதே 1.5 லட்சம் கடன் தான் பிறக்குது, பாவம். ஆக அப்படி கடனை வாங்கி வச்சுட்டு இந்த கடனை யாரு கட்டுறது? இதே 75 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி மாறி மாறி வந்து 2027 வரைக்கும் 5,18,000 கோடி தான் கடன். அதுவும் கொரோனா காலம், கடுமையான நிதி நெருக்கடி. ஒரு வருட காலம் அந்த கொரோனா காலத்துல தொழிற்சாலை இயங்கல, கடன் நீக்கல, டாஸ்மாக் வருமானம் இல்லை, அதே போல ரோட் டிரான்ஸ்போர்ட் வருமானம் இல்லை, பெட்ரோல் டீசல் வருமானம் இல்லை, பத்திரப்பதிவு வருமானம் இல்லை, ஒரு வருமானம் இல்லை, எல்லாம் வீட்டில் அடைஞ்சு கிடந்தோம். அந்த காலகட்டத்தில் கூட அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டு 40,000 கோடி கொரோனா செலவு செய்யப்பட்டு ஒரு சிறந்த ஆட்சி கொடுத்தோம். வேலை கொடுக்க முடிஞ்சுதா? இன்னைக்கு என்ன எதுவுமே கொண்டாடல. thiruvarur மாவட்டத்துக்கு ஏதாவது கொண்டாந்துருக்காங்களா? ஒண்ணுமே இல்லை. இங்க மட்டும் இல்லை, எங்கேயுமே இல்லை. நாங்க இத்தனை கல்லூரி கொண்டாந்து, இத்தனை பாலத்தை கட்டணும், இத்தனை தடுப்பணை கட்டணும், தூர் வாரணும், இப்படி நிறைய திட்டங்களை செஞ்சு கூட இவ்வளவுதான். ஆனா எதுவுமே செய்யாத 4,38,000 கடனை வாங்கி கடனால ஆக்கிட்டார் தமிழ்நாட்டு மக்களை. நல்லா சிந்திச்சு, இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? அதே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே உங்களுடைய பொன்னான வாக்களை இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும். எதிர்காலம் ஒரு சிறப்பா இருக்க வேணும். ஒரு சிறப்பான ஆட்சி மீண்டும் மக்களுக்கு கொடுக்க ஒரு வாய்ப்பை தாருங்கள், தாருங்கள் என்ற நேரத்தில் இருக்கின்றேன்.
Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.